உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ,
பல வருடங்களாக வாட்ஸ்அப்பை பயன்படுத்திய நமக்கு இப்போது புதுவரவு நம் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப பல விசேஷ அம்சங்களுடன் YouTube Chat and Share. இனிவரும் காலங்களில் YouTube Chat and Share அனைவருக்கும் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்க போகிறது. முக்கியமாக இளைஞர்களுக்கு இது மிகவும் பிடிக்கும். காரணம் என்னவென்றால் வீடியோக்களை ஒரு நொடியில் ஷேர் செய்ய முடியும். அனைத்து மெசேஞ்சர்களில் இருப்பது போலவே சேட்டும் செய்ய முடியும். உங்களுக்கு பிடித்திருந்தால் வந்த மெசேஜிற்கு இதய வடிவில் லைக்கும் செய்ய முடியும். இந்த யூடியூப் சாட் அண்ட் ஷேரை எப்படி ஆக்டிவேட் செய்வது, இதில் உங்கள் நண்பர்களை எப்படி இணைப்பது, இதை பற்றி இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
இதுவரைக்கும் Online Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
யூடியூப் அப்ளிகேஷனை ஓபன் பண்ண உடனே கீழே அல்லது மேல நான்கு நேவிகேஷன் பட்டன், அதாவது ஹோம், ட்ரெண்டிங், சப்ஸ்கிரிப்ஷன், லைப்ரரின்னு இருக்கும். பட் ஐந்தாவதா ஷேர்டுன்னு ஒரு நேவிகேஷன் பட்டன் ஆடானா மட்டும்தான் யூடியூப் அப்ளிகேஷன்ல சேட் செய்ய முடியும். அதே போல வீடியோக்களை ஒரு நொடியில் சென்ட் பண்ணவும் முடியும். இந்த ஷேர்டு ஆப்ஷனை எனேபிள் பண்றதுக்கு யாராவது உங்களுக்கு இன்விடேஷன் அனுப்பினால் மட்டுமே இந்த ஆப்ஷனை ஆக்டிவேஷன் செய்ய முடியும். டிஸ்கிரிப்ஷன்ல இன்விடேஷன் லிங்க் இருக்கு, கிளிக் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. நீங்க ஆக்டிவேட் பண்ண பிறகு இந்த ஷேர்டு ஆப்ஷன் உடனே உங்களுக்கு வந்துவிடும். அதே போல உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்க இன்விடேஷனை சென்ட் பண்ணவும் முடியும். இங்க இருக்கிற ஆட் ஃப்ரம் போன் புக்கை கிளிக் பண்ணுங்க. உங்க கான்டாக்டை அக்சஸ் பண்றதுக்கு அலோவை கிளிக் பண்ணுங்க. இதன் மூலம் உங்க போன் புக்ல இருக்கிற எல்லா கான்டாக்டுக்கும் மெசேஜ்ல லிங்கை சென்ட் பண்ண முடியும். அதே போல சென்ட் இன்விடேஷன் லிங்கை கிளிக் பண்ணுங்க. ஆட் மோர் கான்டாக்ட்ஸ்னு ஒரு பாப்பப் வரும். அதுல சென்ட் இன்விடேஷனை கிளிக் பண்ணுங்க. ஷேர் வித் ஆப்ஷன் வரும். இதுல வாட்ஸ்அப், இமெயில், ஃபேஸ்புக், ட்விட்டர் இது போன்ற எல்லா சோசியல் மீடியாக்கள்ல இருக்கிற கான்டாக்ட்ஸுக்கும் நீங்க சென்ட் பண்ண முடியும். நீங்க அனுப்பிய இன்விடேஷனை உங்க நண்பர் அந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே இன்விடேஷன் ஃப்ரம்னு உங்க நேம் போட்டு ஒரு பாப்பப் வரும். அக்செப்ட்னு கிளிக் பண்ணணும். இனிமேல் நீங்களும் உங்க நண்பரும் சேட் செய்ய முடியும். யூடியூப்ல இருக்க வீடியோக்களை ஒரு நொடியில் அனுப்பவும் முடியும். அதே போல உங்களுக்கு வரும் சேட் பிடித்திருந்தால் இதய வடிவில் லைக்கும் செய்ய முடியும். அதே போல உங்களுக்கு பிடிக்காத ஒருவரை பிளாக் செய்ய மேல ரைட் சைடுல இருக்கிற வியூ கான்டாக்ட்ஸை கிளிக் பண்ணுங்க. அந்த கான்டாக்டை ஒன் கிளிக்ல சூஸ் பண்ணுங்க. கீழே மூணு ஆப்ஷன் கேட்கும். அவருடைய சேனலை பார்க்க கோ டு சேனல்னு கிளிக் பண்ணுங்க. அதே போல கான்டாக்டை ரிமூவும் பண்ணலாம். அவரை நீங்க பிளாக்கும் பண்ண முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய இன்விடேஷன் அனுப்பும் போதே இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர் பார்க்கும் பொழுது எளிதில் புரியும் வண்ணம் இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பாக்குற இந்த வீடியோக்களை இதுவரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான Online Tamil. நன்றி.